நாம வணங்குற குலசாமி நம்ம கிட்ட கேட்கிற படையல், நாம நம்மளை காக்கிற சாமி வாய் திறந்து என்னங்க கேட்கும்? படையல் என்ன கேட்கும்? குலசாமி என்ன விரும்பும்? குலதெய்வத்துக்கு நம்ம என்ன கொடுத்தா குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும், குலதெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வங்கள்ல இரண்டு வகை, சைவம் அசைவம். அப்ப சைவ தெய்வங்களுக்கு ஏற்றார் போல படையல் கொடுக்கிறதும் அசைவ தெய்வங்களுக்கு ஏற்றார் போல படையல் கொடுக்கிறதும் எல்லா இடத்துலையும் வழக்கமா இருக்கு. இன்னைக்கு இந்த பதிவுல நாம வணங்குற குலசாமிக்கு நாம என்னெல்லாம் கொடுக்கலாம், என்னென்ன படையலை கொடுத்தா அந்த நம்ம சாமி அதை விரும்பி சாப்பிடும், மகிழ்ச்சியா ஏற்கும், பரிபூரணமா கண் திறந்து நம்மளை பார்க்கும் அப்படிங்கிறதான். சரிங்க, பெரும்பாலான இடங்கள்ல எல்லா எல்லைகள்ல குலதெய்வத்துக்கு பூசை கட்டும் போது தேங்காய், வாழைப்பழம், நெய் விளக்கு இது எல்லாமே பொதுவானது. இது இல்லாம தெய்வத்தை நெருக்கமா தெய்வத்துக்கு பிடிச்சத அன்பா ஆசையா நாம கொடுக்கறது என்ன அப்படின்னா, முதல்ல என்ன அப்படின்னா இடிச்ச பச்சரிசி மாவிளக்கு. சரி, இது ஒண்ணு. பசியை ஆத்தி கொடுக்கறது. தெய்வம் இது எனக்கு வேணும்னு வாய் திறந்து கேட்கறதுக்கு நான் அப்புறம் வர்றேன். நம்ம கொடுக்கறது என்ன அப்படின்னா மாவிளக்கு. அந்த மாவிளக்கு அந்த தெய்வத்துக்கு மட்டுமல்ல, அந்த எல்லையில் இருக்கும் அனைத்து உயிரினங்களின் பசியை ஆற்றி கொடுக்கும் மாபெரும் ஒரு அரு அறுசுவை உரு உணவு தான் மாவிளக்கு. சரி, இது இல்லாம நாம வைக்கிற சர்க்கரை பொங்கல் இது எல்லாமே சரி, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இது மாதிரி தெய்வம் நம்ம கிட்ட என்ன தெரியுமா விரும்பி எனக்கு கேட்கும், எனக்கு இது வேணும் அப்படின்னு என்ன கேட்கும் அப்படின்னா, விவசாய தெய்வங்கள் நம்ம கிட்ட அதிகமாக கேட்கறது என்ன அப்படின்னா விவசாயம் சார்ந்த மண் சார்ந்த பயறு வகைகளை. எப்படி பயறு வகைகள், பயர் அவிச்சு தெய்வத்தை வணங்குவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வாங்க, இல்ல மூணு தடவை, அவங்க அவங்க சத்திற்கு ஏற்றார் போல் அவங்க செய்வாங்க. அப்ப அந்த விவசாய பொருளான அந்த பயறு வகைகளை கேட்க எத்தனை பயிர் கொடுத்தாலும் மூணு வகை, அஞ்சு வகை, ஏழு வகை, ஒன்பது வகை, பதினோரு வகை பயரை அவிச்சு சாமி எச்சில் படாம அந்த தெய்வத்துக்கு படைச்சு வணங்கி எல்லா மக்களும் உணவருந்தி வருவாங்க. ஏன் அப்படின்னா பிடித்தமான உணவு தெய்வங்களுக்கு, விவசாய தெய்வங்களுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு என்ன அப்படின்னா இந்த பயறு வகைகள். சரிங்க, இது இல்லாம வேற என்ன பிடிக்கும் அப்படின்னா நாம வணங்குற அந்த தெய்வம் அசைவ தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா அந்த அசைவ தெய்வம் விரும்புறது என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு கருப்பசாமி இருக்காரு அப்படின்னா அந்த கருப்பசாமி அதிகமா விரும்புவது என்ன அப்படின்னா ஒரு ஆடு கொடுக்குறோம், பலி கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய ஈரல் அதை விரும்பி ஏற்கும். நாம் அதை ஈரலை வாட்டி சூட்டி கொடுக்கணும். தெய்வ விரும்பும் ருசியா பரிபூரணம் அதை ஏற்கும். அப்ப அந்த ஆட்டு ஈரல் ஒண்ணு, அதே சமயம் கல்லு கல்லு சாராயம், அதே சமயம் சுருட்டு நிறக்க நிறக்க இது போன்ற அசைவத்தை விரும்பி ஏற்கிற தெய்வங்கள் எல்லாமே அது விரும்பி ஏற்க. அதனாலதான் அள்ளி இறப்பாங்க. ஒரு இலையில ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன அப்படின்னா சோனமுத்தையா. அந்த சோனமுத்தையா அப்படி என்னன்னா அவருக்கு குடங்குடமா சாராயம் கொப்புளிக்க பன்னீரான். அவரு குடங்குடமா சாராயம் குடிப்பாரு, வாய் கொப்பளிக்கிறது பன்னீர். அப்படி அந்த வாழை அதை அனுதினமும் அந்த போதையை அழகா எப்படி சொல்றது அப்படின்னா எல்லாரும் வாங்கிட்டு போய் அவர் காலடி கீழே ஒரு சின்ன ஒரு ஒரு துவாரம் இருக்கு, அதுல ஊத்திடுவாங்க. கடல் போல அது உள்ள போய்கிட்டே இருக்கும். அந்த அளவு விரும்பி ஏற்பாங்க. சரி, இது இல்லாம ஒரு சில தெய்வங்கள் எப்படி அப்படின்னா தாமரை திரி விளக்கோட மாவிளக்கு கேட்கும். மாவிளக்குல சாதாரண திரியில பஞ்சு திரியில போடுறது ஒன்னா இருந்தாலும் ஒரு சில தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தாமரை திரின்னு இருக்கும். தாமரை நாட்டு மருந்து கடை அது மாதிரி கடைகளை நாம கேட்டோம் அப்படின்னா திரியிலேயே தாமரை திரின்னு இருக்கு. அந்த திரியோட நாம விளக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகா விரும்பி ஆசையா அந்த அந்த விளக்க அதனுடைய பசிய அதனுடைய படையலை ஏத்துக்கிறோம். சரிங்க. இது இல்லாம சைவ தெய்வங்களுக்கு எல்லாமே முக்கனி, மா பலா வாழை, அந்த முக்கனிகள்ல அதே சமயம் என்னென்ன கனிகள் நம்மளால அந்த சாமிக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவையும் பரிபூரணமா ஏத்துக்கிறோம், பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அதே சமயம் அவுள் இருக்கு பாத்தீங்களா, அவுள் நம்ம அவுள் கிண்டி ஆஹ் குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க, அந்த அவுள் அதிகமா ஏத்துக்கிறோம். அதே சமயம் இது போன்ற தெய்வங்கள் சைவ தெய்வங்கள் ஏற்கிற இந்த படையல் ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில தெய்வங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு கடா இல்ல நூறு கடா இல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த ஊர்ல இருக்காங்கன்னா அந்த ஊர்ல இருக்க வீட்டுக்கு ஒரு கிடா அந்த இடத்துல கொடுப்பாங்க. அந்த அளவு கெடாவை பரிபூரணமா விரும்பி ஏற்கிற தெய்வங்கள்லாம் பெரும் தெய்வங்கள்லாம் எல்லா இடங்கள்லயும் இருக்கும். சரிங்க. இது இல்லாம இது இல்லாம இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானேங்க, இது எல்லாருமே அங்கங்க அங்கங்க செய்யறது தானே, கண் கொண்ட பாக்குறோமே. இது இல்லாம நாம வேற என்ன கொடுக்க முடியும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா வெள்ளை பூசணி இருக்கு பாத்தீங்களா. வெள்ளை பூசணி எப்படி அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பசிய ஆற்றாளாட்டினாலும் எப்படி அந்த தெய்வத்தின் மேல இருக்கிற ஒரு சில குறை நிறைகளை காத்து கொடுக்கும். அந்த திஷ்டியை எடுத்து வெளியே உடைப்பாங்க. அதே சமயம் அந்த வெள்ளை திஷ்டி பூசணியை ரெண்டா உடைச்சு அதுல குங்குமமும் மஞ்சளும் தடவி அந்த நிலவாசல்ல வச்சிருவாங்க. அப்ப அந்த இருக்கிற இடத்துல அதை சௌகரியமா எப்படி சொல்றது அப்படின்னா கெட்டதுகளை அழகா உள்வாங்கி தேவையான எப்படி அதே சமயம் அது ஒரு காவுக்கு சமமா பசிங்கிற பட்சத்துல அந்த சைவ கனியையும் அந்த தெய்வங்கள் பரிபூரணமா எடுத்துக்கிறோம். சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா நல்லா அன்னதானம். எப்படி அன்னதானம் எல்லாத்துக்கும் பொதுவுல கொடுக்கறதாங்க, அது எப்படிங்க சாமி அப்படின்னா நாம அன்னதானம்னு நாம ரெடி பண்ணி நாம மக்களுக்கு கொடுக்க நாம தயார் நிலையில வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சாமியை நினைச்சு அந்த அன்னதானத்துல கும்பிட்டு அந்த ஒரு விபூதியை போட்டோம் அப்படின்னா அல்ல அல்ல சோறு குறையாதான். எப்படி விருத்திய பெருக்கத்தை கொடுக்கும். எப்படி அந்த சாமி அந்த அன்னதான அந்த உணவுலையும் சரி, அது சார்ந்த அந்த அனைத்து பொருட்கள்லையும் அந்த அனைத்து உணவுப் பொருட்கள்லையும் அல்ல அல்ல குறையாம அது எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குமா. சோறு வருமா, அசைவமா அசைவமா சைவமா அதுவா இருந்தாலும் வந்துகிட்டே இருக்குமா. ஏன் அப்படின்னா அந்த அளவு அந்த தெய்வம் அதை பெருக்கி கொடுக்குமா. அதை அதிகமா விரும்பும் உணவு வகைகளை அன்னதானத்தை இது போன்று விரும்பி அதை ஒரு மடங்குக்கு மூன்று மடங்காக மக்களுக்கு அள்ளி இறைக்கிற தெய்வங்கள் தான் நாம வணங்குற குலசாமி. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா கப்ப கிழங்கு இருக்கு பாருங்க. கப்ப கிழங்கு, மண்ணுக்குள்ள இருக்கிற கிழங்குகள் எல்லாமே அதுல ரொம்ப ரொம்ப அதிகமா விரும்புற கப்ப கிழங்கு. இந்த வாராகி அம்மன் தெய்வங்கள்லாம் அந்த கப்ப கிழங்க வச்சு நாம வணங்கினா போதுமா, பரிபூரணமா அழகா ரசிச்சு ருசிச்சு அது போன்ற கப்ப கிழங்கு வகைகளை பரிபூரணமா ஏற்கிற தெய்வங்களும் நிறைய இருக்கு. இது இல்லாம எலுமிச்சை விளக்கு, எலுமிச்சை விளக்கு இருக்கு. அதே சமயம் வெள்ளை திஷ்டி பூசணியில இழுப்பு எண்ணெயில போடுற விளக்கம் அந்த இடத்துல அந்த தெய்வங்களுக்கு நல்ல ஒரு அழகான சக்திய அந்த இடத்துல மேம்படுத்தி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம என்ன அப்படின்னா நம்ம எப்படி சொல்றது, நம்ம வீட்டுல இருந்து நம்ம வீட்டுல இருந்து நம்ம கையால உணவு செஞ்சு நம்ம கையால ஏதாவது தெய்வத்துக்கு வீட்டுல எச்சில் படாம நாம கொண்டு போய் எதை வேணாலும் ஏத்துக்கிறோம், எதை வேணாலும் ஏத்துக்கிறோம். நான் போறேனப்பா, ஒண்ணும் இல்லை, என் சாமிக்கு கொண்டு போக ஒண்ணுமே இல்லை, கஞ்சி இருக்கு, அரிசி இருக்கு, அந்த கஞ்சியை வச்சு ஒண்ணுமே இல்லாம ஒரு ஒரு எச்சில் படாம அந்த வெறும் கஞ்சியை மட்டும் நான் போய் என் தெய்வத்துக்கு கொடுத்தேன்னா அந்த கஞ்சியை மணக்க மணக்க வயிறு நிறைய குடிக்கும். கம்மங் கூழ அதிகமா விரும்பும், கேப்ப கூழ அதிகமா விரும்பும். அப்ப இது போன்ற படையல் எல்லாமே நாம வணங்குற குலசாமி விரும்பி விரும்பி ஏற்க. சரி, இதெல்லாம எப்படி அப்படின்னா தீர்த்தம் இருக்கு பாருங்க. இப்ப நாம இருக்கோம் அப்படின்னா நாம ஏதாவது ஒரு திருவிழா நேரங்கள்ல அல்லது ஒரு புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வர்ற தீர்த்தத்து இருக்குல்ல, அந்த தீர்த்தத்தை அந்த தெய்வத்துக்கு தாக தனிய தனிய அந்த தீர்த்தத்தை ரொம்ப அழகா விரும்பி அதனுடைய பானமா நாம வணங்குற குலசாமி எடுத்துக்கிறோம். அதான் எப்ப குலசாமி கோயிலுக்கு போனாலும் பக்கத்துல புண்ணிய ஸ்தலம் இருந்துச்சு அப்படின்னா அங்க இருந்து தீர்த்தம் கொண்டு போயிடணும். அந்த தீர்த்தம் நல்லா சுத்தமா அந்த எல்லையில போய் அந்த தெய்வத்துக்கு படைச்சு அந்த எல்லையில தொளிச்சு அப்படிங்கிறப்ப அந்த இடம் ஒரு கண்ணுக்கு தெரியாத அசுத்தம், ஒரு சில எதிர்ப்பு எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அதை நீக்கி கொடுக்கும், தெய்வத்துக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அப்ப இது போன்ற பானங்களும் இது போன்ற பல வகைகளும் இது போன்ற அசைவ வகைகளும் தெய்வங்களுக்கு அருமையா பிடிக்கும். அதாவதுங்க அசைவத்துல நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. எப்படி சொல்றது அப்படின்னா சேவல்ல, ஆடுல, அதே சமயம் ஒரு சில தெய்வங்கள் ஒரு சில பன்றி, அது போன்ற ஒரு சில தெய்வங்கள்லாம் பன்றி பல நூறு வாங்கி காவு வாங்குற தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப அது போன்ற தெய்வங்கள். இது இல்லாம ஒரு சில அசைவத்தை விரும்புற பெண் தெய்வங்கள் என்ன அப்படின்னா அவிச்ச முட்டை, அதே சமயம் கருவாடு, ஏதாவது ஒரு கவிச்சி, இது போன்ற தெய்வங்கள்லாம் பொங்க வைக்கும் போதே ஒரு சில தெய்வங்களுக்கு அந்த பொங்கக்குள்ள முட்டு பொங்கலை ரெடி பண்ணி வெண்பொங்கல் இனிப்பு எதுவும் போடாம அதை எடுத்து அவிச்ச முட்டையை ரெண்டையும் கலந்து தெய்வத்துக்கு படைச்சிருவாங்க. இந்த பாதாள பைரவி அது போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் அந்த படையலை பட படைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அது விரும்பி ஏற்கும். நாகமா இருக்குன்னா பால், அதே சமயம் முட்டை, இது போன்ற பொருட்களை ஏன் நம்ம சாமிக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத நாம விரும்பி கொடுக்கணுங்க, விரும்பி கொடுக்கணும். அப்பதான் அந்த தெய்வம் பசி ஆறுறது மட்டும் இல்லாம நமக்கு அருட்பார்வைய நமக்கு கொடுக்கும். இப்ப என் குலசாமி இருக்கு, என் குலசாமி திருவுருவ சிலையா இல்லைங்க, ஆயுதமா இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆயுதமாக இருந்தாலும் அருவமா இருந்தாலும் உருவமா இருந்தாலும் இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் செய்யலாம். இல்லைங்க எதுவுமே இல்லைங்க, வெறும் கல்லு தாங்க, அதுவாக இருந்தாலும் நாம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அருவமா இல்ல உருவமா இல்லாம அருவமா ஐம்பூதங்களா காற்று நீர் நிலம் நெருப்பு ஆகாயமா காத்து நிக்கிற தெய்வங்களுக்கு எதை கொடுத்தாலும் ஏத்துக்கிற ஒரே ஒரு விஷயம்தான், மனசு சுத்தமா இருக்கணும். கள்ளம் கபடம் இல்லாம என் தெய்வத்துக்கு நான் பசியார செய்யறேன், போட்டிக்கு செய்யாம போராமைக்கு செய்யாம கௌரவத்துக்கு செய்யாம என் தெய்வத்துக்காக பசி எறிஞ்சு செய்யறேன் அப்படிங்கிற நாம வைக்கிற மனசுல இருக்கிற அந்த ஒரு எண்ணத்தை பொறுத்து தான் தெய்வத்தோட பசி ஒரு மடங்குக்கு பல நூறு மடங்கு அந்த பசி ஆற்றி கொடுக்கறதுல இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த அறிவோம் நண்பர்களுக்கு நிறைய இருக்குங்க. கரும்பு இருக்கு, சோள கருது இருக்கு, மக்காச்சோளம் இருக்கு. இதே மாதிரி அந்த நெல் இருக்குல்ல, அறுவடை நெல்லு, அந்த வயல்ல இருக்கிற அந்த கதிர் நெல்லு, அந்த கதிர் நெல் இருக்கு. இது மாதிரி எண்ணற்ற நொங்கு இருக்கு, இளநீ இருக்கு. அதே சமயம் இது போன்ற ஒரு சில பல வகைகள் எல்லாமே தென்னம், அதாவது தேங்காய் எல்லாம் அந்த இளநீ எல்லாம் அப்படி கொத்து கொத்தா கொலை கொலையா. இப்ப ஒரு பெரிய திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த வெளியே பந்தல்ல கட்டிடுவாங்க. ஏன் அப்படின்னா தெய்வத்துக்கு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா வெளியே அந்த எல்லையில நிற்கும் போது அந்த தெய்வங்கள் விரும்பி அந்த எல்லையில நின்று சக்கரமா அந்த வாசல்ல நிக்கணும். அப்ப அந்த வாழை மரத்துல இருந்து, அதே சமயம் மாவிலையில இருந்து, வேப்பல தோரணத்துல இருந்து வெளியே கற்ற இது போன்று தோரணங்கள், பல வகை தோரணங்கள்ல இருந்து எல்லாத்துலயும் ரொம்ப அருமையா அந்த சாமியை உணர முடியும். சாமி துடிகொண்டு பேசும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் நம்ம கையால, நம்ம நிலத்துல, நம்ம வீட்டுல முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யறாங்க. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம சாமி வாய் திறந்து எதுவுமே நம்ம கிட்ட கேட்டுறாதுங்க. நம்மளை காக்கிற சாமிக்கு நாம செய்யறது இதுதான். அதுக்கு தேவையான படையலை, தழுவைய அது விரும்பி ஏற்கிற அதனுடைய ஆடைகளை, ஆபரணங்களை அது விரும்பி ஏற்கிற அந்த இசைய, மேளத்தை, இது போன்ற விஷயங்களை தான் நம்ம சாமிக்கு நாம கொடுக்க முடியுமே தவிர, உயிரை காத்து, உடலை காத்து, பிள்ளைகளை காத்து, வாரிசு விருத்தியை கொடுத்து, வளத்தை கொடுத்து, சகல ஆரோக்கியத்தையும் கொடுத்து, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எல்லாத்தையும் எதிர்த்து தான் உடம்புல வாங்கி தன் மக்களை பாதுகாத்து நிக்கிற சாமிக்கு இத கூட கொடுக்கல அப்படின்னா நம்ம சாமிக்கு நாம என்னங்க கைமாறு செய்யறோம்? அதனால இன்னைக்கு சாமி விரும்பி ஏற்கிற படையல் என்ன, நம்ம என்னென்ன கொடுக்க முடியுங்கிறத இந்த பதிவின் மூலியமா பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.